சரியா? அப்ப இந்த சூரா அந்த கருத்தை மட்டும்தான் சொல்லுமா அப்படின்னு வருங்க. அதாவது இதை ஓதுராக்கள் எல்லாரும் அந்த பழைய குர்ஆன் இறங்கின காலத்துக்கு போய் அந்த கால சூழலை மட்டும் விலகி கொள்ற. இன்னொரு மாதிரி சொன்னால் தொடர்ந்து இந்த அபூலஹபுக்கு சாபம் உண்டு, தப்பத் யதா அபீலஹப்னு சொல்லி சாபம்ன்றதை அப்படியே சொல் செய்தது. வேறொரு கருத்தும் இல்லையா இந்த சூறாக்கு? அந்த விளங்குதா? உதாரணம் சொல்லுங்களேன், குர்ஆன்ல சூரத்துல் அன்ஃபால்ல பத்ர் யுத்தம் சம்பந்தமாக வந்தது. சூரத்துல் ஃபத்ஹ்ல ஹுதைபியா உடன்படிக்கை சம்பந்தமாக வந்தது. சூரத்து ஆல இம்ரான்ல உஹது யுத்தம் சம்பந்தமாக வந்தது. சூரத்துல் அஹ்ஸாப்ல ஹந்தக் யுத்தம் சம்பந்தமாக வந்தது. சூரத்து தௌபால தபூக், ஹுனைன் இந்த யுத்தங்கள் சம்பந்தமாக வந்தது. சூரத்து நூறுல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பற்றி இட்டுக்கட்டப்பட்ட சம்பவம், இந்த சம்பவம் வந்தது. சரியா? இப்படி பல சூறா, இது உதாரணங்கள், எல்லாத்தையும் நான் சொல்லல, சில உதாரணங்கள். இந்த சூறாக்கள்ல வார இந்த பகுதி இருக்குதானே, இப்ப பத்ர் யுத்தம் சம்பந்தமான ஆயத், அல்லது ஹுதைபியா உடன்படிக்கை சம்பந்தமான வசனம், அல்லது உஹது யுத்தம் சம்பந்தமான வசனங்கள், அல்லது ஹந்தக் யுத்தம் சம்பந்தமான வசனங்கள், அல்லது ஹுனைன், தபூக் இந்த யுத்தங்கள் சம்பந்தமான சம்பவங்கள், இந்த வசனங்கள். இப்போ ஆயிஷா நாயகி இட்டு கட்டப்பட்ட சம்பந்தமான சூரத்து நூறுல வார சம்பவம் சம்பவம். இந்த ஆயத்துக்களை வாசிச்சாலும் அந்த கால சூழல் தானே அது, விளங்குதா? அந்த சந்தர்ப்பத்தில் நிகழ்ந்த நிகழ்வுகளை நிகழ்ச்சிகளை சொல்றது. அதுக்கு வேற ஏன் அதை இறக்கணும் ஆயத்தாக? அந்த காலத்து மக்களுக்கு தேவை, அது கட்டாயம் தேவை, அப்படித்தானே? அந்த காலத்துல பத்ர் யுத்தத்துல போராடினவர்களுக்கு அல்லது உஹதுல போராடினவர்களுக்கு அல்லது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு இவங்களுக்கெல்லாம் அது கட்டாயமாக தேவை. இப்ப தேவையா இந்த ஆயத்துகள்? முடிஞ்சுதானே, அது சம்பவம் முடிஞ்சுது. நீ அது இன்னொரு முறை நடக்க போறது, ஆயிஷா நாயகி இல்லை இப்ப, அல்லது பத்ர் யுத்தம் ஒன்று சரியா அதே மாதிரி முந்நூற்றி பதிமூணு பேர் இங்கால, அங்கால ஆயிரத்தி லட்சம் பேரா, ஆயிரத்தி லட்சம் பேர் அங்காலன்னு ஒரு யுத்தம் ஒன்று நடக்க போறது சரியா அதே மாதிரி. முஸ்லீம்கள்ட்ட கொஞ்சம் ஆயுதம் அல்லது மூன்று வாள் அல்லது நாலஞ்சு வாள், அங்கால நிறைய ஆயுதங்கள், முஸ்லீம்கள்ட்ட ஒரு கொஞ்சம் ஒட்டகமும் ரெண்டு மூணு குதிரை, அங்கால ஆயிரக்கணக்கில். இப்படி ஒரு இதே மாதிரி ஒரு அமைப்புல பத்ர் யுத்தம் ஒன்று திரும்ப நடக்குமா?
நடக்க போறது. ஹுதைபியா உடன்படிக்கை ஒன்று திரும்பவும் அதே மாதிரி அதே அமைப்பில் ஹுதைபியா உடன்படிக்கை நடக்குமா? நடக்காது. அப்படித்தானே? அதே மாதிரி ஆயிஷா நாயகி கிட்டு கட்டப்பட்ட மாதிரி எகர ஒரு ஜனாதிபதிக்கு இல்லாட்டி இந்த ஹலீஃபாட மனைவியை பற்றி இட்டு கட்டப்பட்டு அது ஃபேமஸாக போய் அதனால் குர்ஆன் ஆயத்தை இறங்கின இந்த ஆயத்துக்களை அதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிடுமா? சொல்ல கஷ்டம். அதே போலதான் இப்போ நாங்கள் சொல்கிற இந்த சூரா சூரத்துல் மஸத், அது ஒரு குறிப்பிட்ட நபர் சம்பந்தமாக தான் இருக்கும். குறிப்பிட்ட நபரும் அவரோட வைஃப் அப்படிதான் மனைவி, இவங்க சம்பந்தமாக தான் அந்த ஆயத்தில் இருக்கு. இப்போ இந்த மாதிரி ஆயத்துக்களை அந்த குறிப்பிட்ட வரலாற்று காலத்தோடு நிப்பாட்டினால், குறிப்பிட்ட ரசூலுல்லாவுடைய காலப்பிரிவு அதோடு சம்பந்தப்பட்ட சம்பவங்கள் அதோடு நிப்பாட்டினா என்ன நடக்கும்? குர்ஆன் ஒரு நூற்றுக்கணக்கான வசனங்களுக்கு வேறு இல்லாமல் போயிடும். இந்த காலத்தில் பின்னால் வர காலப்பிரிவுகளில் நூற்றுக்கணக்கான வசனங்களுக்கு ஒரு பொருளும் இல்லாமல் போயிடும். விளங்குதானே? சும்மா ஓதுறதா போகும், எந்த விதமான கருத்து ஒன்றுமே இல்லாம வெறுமனே ஓதுறதாக போயிடும். சரிங்க? எனவே கண்டிப்பா அல்லாஹ் தஆலா அப்படி செய்ய மாட்டான். ஏன்னா செய்ய மாட்டான்? ஏன்னா இந்த குர்ஆன் வந்து இறுதி தூது, குர்ஆனே சொல்லுது. அப்படிதான் குர்ஆனே சொல்லுது, கடைசி தூது. இது போற நபிமார்களோ வேதங்களோ இறங்க போறது இல்லை, நபிமார்கள் வரப்போறதும் இல்லை, வேதங்கள் இறங்க போறதும் இல்லை. எனவே குறிப்பிட்ட காலத்துக்குரிய ஆயத்தை மட்டும் நிறைய சொல்லி, ஒன்றெண்டு அது பிரச்சனை வேறு, நிறைய சொல்லி நூற்றுக்கணக்கான வசனங்களை சொல்லி அந்த வரலாற்று காலப்பிரிவோடு நிப்பாட்டினால் அது பெரிய ஒரு குறைபாடாக போயிடும். புரியுதா? எனவே அல்லாஹ் தஆலா இந்த மாதிரி விஷயங்களை சொல்லியிருந்தா, பத்ரு, ஹுதைபியா, ஹுதா, உஹது, ஹந்தக், தபூக், ஹுனைன், இந்த மாதிரி விஷயங்களை சொல்லியிருந்தால் கண்டிப்பாக அதுல பின்னால வாரவர்களுக்கும் ஏதாவது படிப்பினைகள் இருக்கும், ஏதாவது வழிகாட்டல்கள் அப்படிதான் கண்டிப்பா இருக்கணும். இல்லாட்டி அர்த்தம் இல்லாம போயிடும். இந்த வரலாற்று காலத்துக்குள்ளால நூற்றுக்கணக்கான வசனங்களை சிற வச்சதா போயிடும், வெளியில இருக்கா. அதுதான். எனவே கண்டிப்பா இந்த வசனங்களுக்கு பின்னால கால பிரிவுல வழிகாட்டல்களோ படிப்பினைகளோ இந்த வசனங்களுக்கு உள்ளால இருந்தாகும், வழிகாட்டு இல்லாம போயிடும். விளங்குதா? அந்த பின்னணியில இந்த சூறாவை நாங்க பார்த்தோம். இப்ப நான் சொன்னேன் இந்த பின்னணியில இந்த சூறாவை இப்ப நாங்க பார்ப்போம். அதான் கடைசி இந்த சூறால கடைசியா சொல்ற விஷயம். அப்படி நாங்க பார்த்தால் நீங்க பாருங்க, முதல்ல தெளிவாக விளங்குற ஒரு வசனம் சொல்லுவோம். மனைவிக்கு குர்ஆன் ஹம்மாலத்துல் ஹத்தபன்னு சொல்லு, ஹம்மாலத்துல் ஹத்தபன்னு சொல்லு. என்ன காரணம்? கோல் மூட்டி விடுவதனால் இருக்கிற போராட்டத்தை இன்னும் கொஞ்சம் தூண்டி விட்டுறதுனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிராகரிப்பாளருக்கும் இடையில் இருந்த போராட்டத்தை போராட்டத்தை மேலும் தூண்டி விடுவதற்கு விறகு போட்டு, அப்படித்தானே எரிகிற நெருப்பு என்ன ஊத்துறேன்னு சொல்லுவோம், விறகு போடுறேன்னு சொல்லி நம்ம பத்தி கொண்டு இருக்கு போராட்டம் பத்தி இன்னும் கொஞ்சம் விறகுகளை கொண்டு போட்டு போட்டு நல்லா பத்த வைக்க அந்த வேலையை செய்யறதுனாலதான் ஹம்மாலத்தல் ஹத்தப்னு சொல்லுவோம். அதானே அதான் ஹம்மாலத்தல் ஹத்தப்னு சொல்லுவோம். கருத்து நாங்கள் முன்னால பார்க்கோம். அதிலிருந்து என்ன விளங்குது? இந்த கருத்திலிருந்து எங்களுக்கு என்ன விளங்குது? எதிர் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட ஒரு பெண்மணி இல்லையா? எதிர் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட ஒரு பெண்மணி. ரெண்டாவது நாங்கள் அபூலஹபுக்கு வந்தா அபூலஹபுக்கு வந்தா அபூலஹபுடைய முக்கியமான பணி என்ன வாக்குறது? சரியா? அபூலஹபுடைய முக்கியமான பணி என்ன வாக்குறதுன்னு நாங்கள் பார்த்தா இதே விஷயத்தை காண எதிர் பிரச்சாரம் தான் அவரோட முக்கியமான பணி. உதாரணமா அவர் பதில் யுத்தத்துக்கு கூட போகல, யுத்தம் செய்வெல்லாம் போகல, ஆள் அனுப்பினார், காசையும் கொடுத்து எல்லாம் கொடுத்து ஆள் அனுப்பி வச்சார். அவர் யுத்தத்துக்கு போகல. அதுதானே? அப்ப அந்த அந்த சைடு ஆள் இல்லை. அவர் ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு ஒரு துறை இருக்குதானே. சில ஆட்கள் வீரர்களாக இருப்பாங்க, யுத்தம் செய்வாங்க, சில ஆட்கள் அறிவு ரீதியாக பங்களிப்பு செய்வாங்க. இப்படி ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு ஒரு பகுதி இருக்கு, அப்படித்தானே? அபூலஹபுக்கு இருந்த முக்கியமான விஷயம் என்னண்டா, எதிர்பிரச்சாரம். இதுதான் அவரோட முக்கியமான பணியாக இருக்குது. நீங்க அபூலஹப் என்ன செய்தாருன்னு படிச்சு பார்த்தீங்கன்னா அந்த இந்த சீரான வார விஷயங்களை இந்த வாசிச்சிருப்பீங்க. நான் இப்போ ஒன்றா சொல்ல தேவையில்லையா? இதுவும் சீரான வார விஷயங்களை வாசிச்சு பார்த்தால் அபூலஹப் என்ன செஞ்சார் பார்த்தால் முழுக்கத்தான் செஞ்சார். சரியா? முழுக்க முழுக்க என்ன செஞ்சார் என்றால் இந்த எதிர்பிரச்சார வேலைகளை தான் செஞ்சார். எப்படி ரசூலுல்லாஹ் எங்க போனாலும் பின்னால போவார் இல்லையா? எங்க போனாலும் பின்னால போய் ரசூலுல்லாஹ் பேசி முடிச்சோன்னு இவர் இறங்குவார், திரும்ப திரும்பி எதிராக பேசுவார். இதுதான் இவரோட முக்கியமான பணியாக இருந்தது. நாங்கள் அபூலஹபுடைய இந்த வரலாற்றை பார்த்தா முக்கியமாக காணலாம். சரியா? இப்ப எதிர்பிரச்சாரம் எதிர்பிரச்சாரம் இந்த ரெண்டு பேருடைய பணின்றது மிக தெளிவு. இப்ப நாங்க வரணும் என்னண்டா, இந்த விஷயம் சாபம் என்ற அளவுக்கு பெருசா இந்த வேலை. யுத்தத்துக்கே போகல மனுஷன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பதில் யுத்தத்துக்கே ஆள் போகல, தலைமை தாங்கிறது யுத்தத்துக்கே மொத்தம் ஒரு வீரனாக கூட போகல. அப்படித்தானே? அபூஜாயில போலையோ வேறு வேறு ஆக்களை போலையோ யுத்தத்துக்கே கூட போகல. அப்போ இந்த இப்படி யுத்தத்துக்கே போகாத, ஆயுதமே தூக்காத, ரசூலுல்லாஹ்க்கு எதிராக ஆயுதமே தூக்காத, அப்படித்தானே? அபூஜாயிலாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழும்போதே தடுத்தார், அப்படித்தானே? நீங்க அந்த சம்பவம் எல்லாம் படிச்சிருப்பீங்க. இவர் அதை ஒன்றும் செய்யல. நேரடியா பார்த்தா நேரடியா பார்த்தா அப்படி ஒன்றும் செய்யல. இவர் செஞ்ச முக்கியமான வேலை என்னன்னா இந்த வேலை. இவர் இவர் சொல்றது கூடுதலாக எடுபடும் அபூஜஹல் சொல்றது காட்டு. ஏனது ரசூலுல்லாஹ்வுடைய மிச்சம் நெருங்கின சொந்தக்கார், அப்படிதான், தம்பிட மகன், தம்பிட மகன். எனவே இவர் தொடங்கும் போது எப்படி சொல்லலாம்? இப்படியே சொல்லி, நான் அவர் பெரிய அப்பதான், எனக்கு தம்பிட மகன் தான் அவர். இப்போ உடனே அவர் பாதிப்பு தான், அப்படித்தானே? வெளியில் இருக்கிற ஒரு ஆள் சொல்றதை விட குடும்பத்துக்குள்ளால் இருக்கிற ஒரு ஆள் சொல்றது கடுமையான ஒரு பாதிப்பு தான். ஏன்னா அவருக்கு தெரியும், இவர் வாப்போ எனக்கு தெரியும், இவர் பெரிய அப்போ எனக்கு தெரியும், இதெல்லாம் சொல்லி எனக்கு இவர் நல்லா தெரியும் எல்லாம் சொல்லி எதிராக பிரச்சாரத்தை கொடுத்து தானே. அப்ப எனவே அந்த வகையில அபூலஹபுடைய எதிர் பிரச்சாரம் ஒரு நல்ல ஒரு பாதிப்பையும் ஏற்படும். ஆனால் அது இதை விட பாரியதா சாபம் என்ற அளவுக்கு பெருசாயுது இந்த விஷயம். இந்த எதிர்பிரச்சாரம் சொல்றது சாபம் என்ற அளவுக்கு பெருசா அதுதான் சொல்றது. குர்ஆனுடைய கண்ணோட்டத்தில் குர்ஆன் இங்கு சொல்ல வார என்னண்டா, இந்த பிரச்சாரம் இன்னொரு மாதிரி எங்கட காலத்து பாசையில சொன்ன ஊடகம் ஒரு பெரிய ஒரு சக்தி, அப்படியா? ஓ, ஊடக யுத்தம்டே இன்றைய சொல்லும் இல்லையா? ஊடக யுத்தம்டே சொல்லும். ஊடகம் சொல்றது மிகப்பெரிய ஒரு சக்தி இன்றைக்கு. இன்றைக்கு அபுஜா அபுலாபுட காலத்தை விட சரி பெருசு. இந்த பாருங்க, ரசூலுல்லாவுக்கு இப்படி எல்லாம் எதிர்பிரச்சாரம் செஞ்சாங்க. பரவலா கொண்டு போனாங்க. இவர் ஒரு கொஞ்சம் பைத்தியாரண்டா, அந்த இந்த கருத்து அல்ல, சாதாரணமான நாங்கள் ரோட்ல காண்ற பைத்தியாரன் அல்ல, கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ஆள், கொஞ்சம் தரல குழப்பம் கொண்டு இருக்குது நடு கொண்டு போனாங்க. வரா கொண்டு போனாங்க. இன்னொன்று இதுல முக்கியமா இன்னொன்று, பிஹி ஜின்னா, ஜின் பிடித்தவர்.
அப்படின்னு சொன்னாங்க. திரும்ப சொன்னாங்க சூனியக்காரன் சாஹிர் சொன்னாங்க. திரும்ப சொன்னாங்க சமூக அந்தஸ்து இல்லாத பெரிய மனுஷன், சின்ன ஒரு ஆள், இவர் எப்படி நபியாருன்னு சொன்னாங்க. அவுன்சில் அலைஹி திக்ரு மின் பைனினா, எங்களுக்கு மத்தியில் அவருக்கா வேதம் இறங்கிச்சு, சின்ன ஒரு ஆளை இவர், இவருக்கு இலங்கையில் அதை ஒரு நாள் கொண்டு போனாங்க. திரும்ப தந்த பிரச்சாரத்தின் மூலம் இவர் சமூக சீர்திருத்தம் இவர் முக்கியம், பெரிய ஒரு இடத்தை நாடி வாரார். சரி, இப்படி எல்லாம் எதிராக பிரச்சாரம் கொண்டு போனாங்க. இது இதைத்தான் நாங்கள் சொல்ற எதிர் பிரச்சாரம் சொல்றோம். சரியா? அதாவது இந்த இப்ப இப்ப சொல்றோமே எல்லாத்துக்கும் எப்படி சொல்ற, இப்ப பயங்கரவாதம், இப்ப உள்ள பிரச்சாரம் இதுதான், அப்படித்தானே? பேசினா பயங்கரவாதம் சொல்லுவாங்க, அல்லது அடிப்படைவாதம் சொல்லுவாங்க, அல்லது இறுக்கமான போக்குலாக்க டிஸ்கஷனுக்கே வரமாட்டாங்க. முழுக்க முழுக்க எங்கட குர்ஆன் எங்கட ஹதீஸ் நாங்கள் ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டோம், கொஞ்சம் நெகிழ்ந்து கொடுக்க மாட்டோம்னு வருவாங்க. இதுதான் இஸ்லாமிய. திரும்ப இந்த நவீன காலத்தில் ஒட்டக காலத்துக்கு போக பார்க்குறாங்க. இவர்கள் ஆட்சிக்கு வந்தானுங்க எல்லாம் பிரச்சனையா போகும். தாலிபான் ஒரு உதாரணமாக காட்டுவோம். தெரிந்தால் என்னன்னு சொல்லுவோம். இதுதான் இன்றைக்கு இருக்கிற கடுமையான எதிர்பிரச்சாரம். இப்போ உதாரணமாக உங்களுக்கு கொஞ்சம் ஈஜிப்டை பற்றி இப்போ தெரிஞ்சா எலெக்ஷன் நடக்க போகுது, அதே மாதிரி டியூனிசியா பற்றி தெரிஞ்சா எப்படி எதிராக போறோன்னா இதே வசனம், இதே பிரயோகம். சரியா? ஐரோப்பிய அமெரிக்க நாடுகள் நலன்கள் எல்லாம் இந்த ஏரியாவிலே அப்படியே இல்லாம போயிருக்கு. இந்த ஆக்கள் ஆட்சிக்கு வந்த இஸ்லாமியவாதிகள் ஆட்சிக்கு வந்தால் ஒன்றும் இல்லாமல் போயிருக்கு. சரியா? கடுமையான ஒரு அடிப்படை வாதம் கொண்டு வருது. காய்தா திரும்ப உயிர் பெறும், கொஞ்சம் பலவீனமாயிருக்கிற காய்தா இயக்கம் திரும்ப உயிர் பெறும். எனவே இந்த ஆக்களை வர விட்டுறக்கூடாது, வர விட்டால் உலகமே நாசமா போகும் கொண்டு போவாங்க. இப்ப அதுக்கு டிவி, ரேடியோ, பேப்பர், மேகசின் ஒரு தொகைக்கு இன்றைக்கு கொண்டு போவாங்க. இந்த எதிர்பிரச்சாரம் தான் ஆயுதத்தை விட கடுமையானது. ஏனது ஆயத்தால் ஆக்கள்கிட்ட உயிரை கொள்ளை, அப்படித்தானே? பிரச்சாரத்தால ஆன்மாவே கொண்டு போட்டு, அப்படித்தானே? ஆள் நெருக்கமா நெருங்கி வராது, ஏற்றுக்கொண்டதுக்கு ஆள் நெருங்கி வரணுமே, அப்படித்தானே? அதுதான் பிரச்சாரத்தில் இருக்கிற ஒரு பயன். அந்த வகையில ஊடகம், எதிர்பிரச்சார சாதனங்கள், அந்த நேரத்தில் இருந்த எதிர்பிரச்சார சாதனம் இப்படித்தான் தனி நபர்கள் தான், கவிஞர்களும் அவங்களோடு சேர்ந்தவர்கள் தான் அந்த நேரத்தில் எதிர்பிரச்சாரத்துக்கு முக்கியமான ஆள். சரிங்க? அப்ப அந்த எதிர்பிரச்சாரம் அல்லது ஊடகத்துறை ஊடகத்துறை சரி பயங்கரமான. சரியா? ஊடகத்துறையில் இருக்கிற விசேஷமான முந்திய விட இப்ப கண்ணால பார்க்க, காதால கேட்க, முந்தி காதால மட்டும் கேட்க, கண்ணால பார்க்க. அப்ப எனவே கண்ணாலே காதும் ரெண்டு சேர்ந்து வேலை செய்யும்போது இன்னும் பாதிப்பு கூடும், அப்படித்தானே? இன்னுமே கடுமையான பாதிப்பு அதுக்கு இருக்கு. அப்ப எனவே ஊடகத்துறை எவ்வளவு தூரத்துக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அதை இஸ்லாத்துக்கு எதிராக பாதிப்பவர்கள் பாவிப்பவர்கள் எவ்வளவு தூரம் பெரிய ஒரு தாக்கத்தை விளைவிக்கலும் என்று உணர்த்துறது தான் இந்த சூறாவுடைய நோக்கமாக இருக்கிறது. அதனால தான் சில நவீன கால அறிஞர்கள் கருத்துப்படி குர்ஆன் இந்த சொல்ல பாவிச்சே காரணம் அபூ லஹப் அவரோட பேர் வேறையாக இருக்கும், சரியா? அவரோட பேர் வேறையாக இருந்தும் இந்த சொல்ல பாவிச்சதுக்கு கூட அப்படி ஒரு பின்னணி இருக்கிறது சில அறிஞர்கள கருத்துப்படி. என்ற லஹபண்ண என்னது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தீச்சுவாடு, அது ஒரு ஒளி, அப்படித்தானே? அதுதான் இன்றைக்கு ஊடகத்துறை, அப்படித்தானே? இந்த ரெண்டு ரெண்டும் சேர்ந்தா இன்றைக்கு ஊடகத்துறை. நான் ஏற்கனவே சொல்றேன், கண்ணால பார்க்கணும், காதால கேட்கணும். முந்தைய ஒளி மட்டும், இப்போ ஒளியும் ஒளி ரெண்டும் சேர்ந்து. அந்த கருத்து பின்னணியில தான் லஹப் என்ற சொல்லையும் இங்க குர்ஆன் பாவிச்சிருக்கிறோம் என்றது சில நவீன கால அறிஞர்கள் அபிப்பிராயம். சரி, அந்த அபிப்பிராயம் ஏற்றுக்கொள்ளுமா இல்லையா அது ரெண்டாவது விஷயம். ஆனால் இந்த கருத்தை ஒத்துக்கொள்ளும். அபுலாபுடைய பணி அதானே முழுக்க முழுக்க. ஹமாலத்தல் ஹத்தபன்னு சொல்ல பாவிச்சதுக்கு கருத்து அதான், வேறொரு கருத்து இல்லை. அது ஒரு நாளும் அபுலாபுடைய மனைவி அந்த சாதாரண ஒரு பெண் அல்ல, விறகு தூக்கிடுவார், காட்டுக்கு போய்த்து விறகு வெட்டின்னு வந்து வித்து வாழறதுக்கு ஒரு சாதாரண பெண், ஒரு பணக்கார பெண். நான் ஏற்கனவே சொன்னோமா அபு சுஃபியானுடைய சகோதரி, அபுலாபுடைய வைஃப். அப்போ அப்படியான ஒரு பெண், பெரிய ஒரு அந்தஸ்தில் இருக்கிற ஒரு பெண் காட்டுக்கு போய்த்து விறகு சுமந்துன்னு வந்து வித்து வாழ வேண்டிய அவசியம் ஒன்று இல்லை. சரியா? அப்படித்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எதிராக வேலை செய்யணும் மாட்டா, அந்த முட்களை போட்டு வேலை செய்யணும் மாட்டா, வேலைக்காரர் தான் அனுப்பி வைப்பார் அல்லது வேலைக்காரி அவசியம் வந்து வர வேண்டிய அவசியம் உண்டு உண்மையிலே. எனவே அந்த பின்னணியெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஹம்மாலத்தில் ஹத்தபுக்கு எதிர்பிரச்சாரம் எடுக்கிறதா ஆக பொருத்தமான கருத்து. அது புதிய கருத்து, பழைய கருத்து, பழைய இமாம்களே சொன்ன கருத்து. ஹம்மாலத்தில் ஹத்தபு என்று சொல்லுக்கோ இந்த கருத்து அல்ல, விறகு சுமந்துன்னு வந்த அந்த கருத்து அல்ல, இது பழைய அறிஞர்களை சொன்ன கருத்து. சரியா? அப்ப எனவே அந்த வகையில இந்த சூரத்துல் மஸத் ஒரு இந்த ஊடகத்துறையில் முஸ்லீம்கள் காட்ட வேண்டிய இந்த அவதானத்தை உணர்த்துவதற்காக இறங்கின சூறாவாக நாங்கள் அந்த கருத்தை உணர்த்துவதாக இந்த சூறாவாக நாங்கள் கொள்ளலாம். சரியா? இனி அதை மிச்சம் விளங்கப்படுத்த தேவையில்லை. எங்கள் எல்லார் வீட்லையும் டிவி இருக்குது, ரேடியோ இருக்குது, இன்டர்நெட் இருக்குது, வேறு என்னது எல்லா ஜாதியும் இருக்குது இல்லையா? அதுகள் எந்த அளவு பாதிப்பை விளைவிக்கலாம்னு சொல்லி சொல்ல தேவை. இன்டர்நெட் இருந்தா வீட்டில், டிவி இருந்தா, ரேடியோ இருந்தா, அப்படி சொல்லுங்களேன். உலகத்தில் எங்கே எல்லாம் எந்த எந்த தொங்கல் ஒரு விஷயம் நடந்தாலும் வீட்டுள்ள கொண்டாந்து கொட்டே, அது குப்பையாக்கிக்கோ மேலும் நல்லதாகிக்கோ மேலும் எல்லாத்தையும் கொண்டு கொட்டே. அது எல்லார் மீதும் ஒரு ப பயங்கர கடும் தாக்கத்தை விளைவிக்கும்.
சரியா? எனவே அதை மோசமாக பயன்படுத்துவோருக்கு சாபம் விடுதல் பெரிய ஒரு நியாயம். அதை மாதிரி தாக்கம் விளைவிக்கிற இன்னொன்று இல்லை, அப்படித்தானே? எனவே அதை மோசமாக பாவிக்கிற ஆளுக்கு சாபம் விடுவது மிகவுமே நியாயம். அந்த வகையில தான் அல்லாஹ் தாலா அபூலஹபை பற்றி இப்படி சொல்றான். எனவே அபூலஹபுக்கு சாபம் விடுவது என்ற கருத்து மட்டுமல்ல, இல்லை, அதை விட முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கருத்து. ஊடகத்துறை எவ்வளவு தூரம் பாதகமான ஒரு நிலையை ஏற்படுத்தலாம் என்பதை உணர்த்துவதுதான் இந்த சூறாவுடைய கருத்தாக இருக்கு. சரி, இப்போ நாங்கள் அடுத்த சூறாக்கு வரோம்.